பிரியமானவர்களே கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்புண் வாழ்த்துக்கள் இந்த இடம் ரொம்ப அழகா இருக்குதா சவுத் கேப் கேப்டவுன் பட்டணத்துல வாட்டர் பிரண்ட் என்று அழைக்கப்படுகிறது அதாவது தண்ணி இருக்கு நிறைய ரெஸ்டாரண்ட் இருக்கிறது நிறைய போட்லாம் எல்லாம் இங்கே இந்த போட் ரைட்லாம் போக முடியும் ரொம்ப அழகான ஒரு இடம் இது அங்கிருந்து கொண்டு உங்களோடு நான் பேசுவது எனக்கு அதிக சந்தோஷம் ஆண்டவர் உங்களுக்கு ஒரு அற்புதமான வார்த்தை சொல்லுகிறார் என்ன தெரியுமா எல்லாருடைய வாயிலையும் சில வரக்கூடிய வார்த்தை ஒரே சோதனையா இருக்குது என்பதாக எல்லாருமே இந்த வார்த்தையை ஒருமுறையாவது சொல்லி இருப்பாங்க வீட்டுக்குள்ள பிள்ளைகளால சோதனை மனைவியால சோதனை கணவரால சோதனை வேலை செய்யற இடத்துல இந்த மேல் அதிகாரியனுடைய லீடரால சோதனை பிசினஸ் பண்ற இடத்துல அங்கேயும் சோதனை தேவையில்லை சோதனைக்கு மேல் சோதனை அப்படி இந்த மாதிரி மனசலித்து கொள்கிற மக்கள் உண்டு ஏதோ ஒரு விதத்துல சோதனை அது வழியா நம்ம கடந்து போய் தான் ஆக வேண்டும் சரியா வேத புஸ்தகத்துல ராபர்ஹாமை கத்தர் சோதித்தார் யோபு சோதிக்கப்படுவதற்கு சாத்தான் கையிலே கத்தர் ஒப்பு கொடுத்தார் இதெல்லாம் நம்ம வேதத்தில பார்க்கிறோம் ஆனா இந்த சோதனை நேரத்துல நாம் நினைவில் கொள்ள வேண்டிய அதிகாரம் பதினெட்டாம் சோதிக்கப்படுகிறவளுக்கு உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார் சோதிக்கப்படுகிறவளுக்கு உதவி செய்கிற தேவன் நீங்கள் சோதனைக்கு நடுவில போறீங்களா ஒரே சோதனையா இருக்குன்னு கலங்குறீங்களா உங்களுக்கு உதவி செய்ய ஒருவர் இருக்கிறார் உங்க தான் நின்று கொண்டிருக்கிறார் எதுக்கு சோர்ந்து போகிற மகனே எதுக்கு சோர்ந்து போகிற மகளே உனக்கு என்ன உதவி வேண்டும் ஆண்டவர் செய்ய உதவி அவர் வல்லவர் என் அவர் அந்த பாதியில கடந்து போனார் சாத்தான் அவரை முடிக்கு வந்தார் மனிதர்கள் அவரை முடிக்கு வந்தாங்க மத தலைவர்கள் அவரை சோதிக்க முடி வந்தாங்க எல்லா பாதியிலும் ஏசு கடந்து போனார் அதனால நீங்க சோதிக்கப்படுவது புதிதான ஒரு காரியம் அல்ல எனக்கு மட்டும் இப்படி நடக்குதுன்னு கலங்க தேவையில்லை இயேசு சொல்லுகிறார் என் மகனே மகளையே கலங்குற சோதனை ஜெயித்த நான் இருக்கிறேன்ல நான் உனக்கு உதவி செய்யறன்னு சொல்லுகிறார் அவர் சோதனையை விளங்கி கொள்ளுகிற ஒரு தேவன் மனிதர்கள் விளங்கி கொள்ளாவிட்டாலும் அவர் விளங்கி கொள்ளுவார் ஏனால் அவர் அந்த வழியாய் கடந்து போனார் நமக்கு உதவி செய்வதற்காக விசுவாசத்தோட இந்த சோதனை நேரத்தில் உதவி செய்ய முடியும் எனக்கு உதவி செய்யும் ஒரு சின்ன ஜெவம் பண்ணுங்க இன்றைக்கே இப்பொழுது இருந்து ஒரு மாற்றம் ஆரம்பிக்கும் இந்த நாள் முடிவதற்குள்ள சோதனை காரியங்கள் முடிந்து மாற்றங்கள் வந்துவிடும் விசுவாசிக்கிறீங்களா ஒரு சின்ன ஜெவம் பண்ணுங்க தகப்பனே நீர் சோதிக்கப்பட்டு ஜெயம் எடுத்து வந்ததுனால சோதிக்கப்படுகிற எனக்கு உதவி செய்ய வல்லவர் கிறிஸ்துவின் நாமத்தில் எனக்கு உதவி செய்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம் இந்த காரியத்தில் எனக்கு ஒரு அற்புதம் செய்து ஜெயம் கொடுத்து நடத்தும் இயேசுவின் நாமத்தில் ஆமேன் ஆமேன்